Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து நான் டேஸ்டியான சுவையான காரசாரமான நண்டு கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இது வந்து கோல்டு பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா கோல்டெல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். இது வந்து நண்டு நார்மலாகவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சாப்பிடாதவங்க, இது வரைக்கும் சாப்பிடாதவங்க இதை வந்து சமைச்சு இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இப்போ நான் வந்து ஒரு கிலோ நண்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இதை வந்து லைட்டாக மிக்சியில் போட்டு இடிச்சுக்கணும். இப்போ ரெண்டு தக்காளி, ஒரு முழு பல்லு பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. ஒன்றரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ போய் இதை போய் நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். மிளகு, சீரகம், சோம்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு இருக்கட்டும். இப்போது சின்ன வெங்காயத்தை நூறு சின்ன வெங்காயம் போட்டு இதையும் கொர கொரன்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொர கொரன்ட்டு இருந்தால் போதும். பாருங்கள், வெங்காயமும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. மிளகு சீரகமும் சோம்பும் அரைச்சாச்சு. எல்லாம் தூள் தான் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். இப்போ நான் மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கூடவே ஒரு முழு பல்லு பூண்டு தோல் உரிச்சது அதையும் போட்டுக்கலாம். இடித்த சின்ன வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. நல்லா வந்து வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இல்லைன்னா வெங்காயம் வந்து பச்சை வாடை வரும். இன்றைக்கி இந்த மாதிரி நண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கால் தனியாக உடம்பு தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இப்படி உடச்சி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், இந்த நண்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக போடாதீங்க, ஒரு ரெண்டு போதும். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. வெங்காயத்தை வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆனதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள். நம்ம மிளகு காரம் போட்டிருக்கோம், அதனால மல்லித்தூள் கொஞ்சம் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், இப்போ பெப்பரும் மிளகும் போடுவோம். அதனால் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா மசாலா வாசனையும் போயிடுச்சு. தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சிச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற நண்டை போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மி, நான் எங்கெல்லாம் காரம் போட்டேனோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. உங்களுக்கு கம்மியாக வேணும்னா, இல்லை காரம் நல்லா இருக்கணும் ஓகேன்னா இந்த காரம் நீங்கள் போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நண்டு வந்து ரொம்ப நேரம் வேண்டாம், நண்டு வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே வெந்துடும். கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிட போகுது. இப்போ நான் வந்து மிளகு, சீரகம், சோம்பு தூள் பண்ணியிருக்கேன் இல்லையா, குறை குறைண்டு, அதையும் அதில் போட்டுக்கலாம்.
அரை மூடி தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு போட்டு நல்லா தேங்காவை நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காவை அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, நண்டில் தேங்காவை ஊற்றியாச்சு. நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். இப்போவே நல்லா வாசனை வருதுங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நண்டு வந்து வெந்துடும். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இப்போது உப்பு பத்தலை, அதனால் நான் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
இப்போ தேங்காய் மிளகெல்லாம் போட்டுட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நண்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். வாங்க இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமான காரசாரமாக இருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கோல்டு பிடிச்சவங்களுக்குலாம் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நண்டு நல்லா காரசாரமாக செஞ்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.